அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வேண்டுதல்கள் பலவிதம் இருக்கலாம். நம்ம வேண்டுதல் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தான் நம்ம வேண்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தவே நம்ம இறைவனிடம் வைக்கின்றோம். இந்த எதிர்காலத்தை குறித்த எந்த கவலையுமே இல்லை, நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த வேண்டுதல் அப்படிங்கிறது தேவையே படாது. பிரார்த்தனை அப்படிங்கிறதும் தேவையே படாது. ஏன்னா அவங்க ஒவ்வொரு நிமிடத்தையும் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். சரி, அப்படியே எல்லாராலும் இருக்க முடியாதல்லவா? இயல்பாக மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கென்று சில எதிர்பார்ப்புகளும் இருக்கத்தான் செய்கிறது. தனக்கு தனது சந்ததிகளுக்கு அப்படிங்கிற விதத்தில் அடிப்படை தேவையாவது நிறைவேற வேண்டும் அல்லவா? அதுலேயே பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கும் போது நம்ம இந்த வேண்டுதல் பிரார்த்தனை அப்படிங்கிறதுக்குள்ளே போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னா நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னா, முன்னோர் வழிபாடோ அல்லது குலதெய்வ வழிபாடோ சரிவர செய்யாமல் இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னல்கள் உருவாகலாம் என்று நமது பெரியவர்களால் கூறப்பட்டுள்ளது. அப்போ நீங்கள் இதை இனம் கண்டு கொள்ளும் பொழுதை தொடர்ந்து ஏதேனும் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கும் போது ஒன்று கிரகங்களின் கோளாறாக இருக்கலாம், இல்லை உண்மையிலுமே இந்த முன்னோர் வழிபாட்டின் காரணமாக இருக்கலாம், அதை செய்யாததின் காரணமாக. இப்போ இந்த பிரச்சனைகளிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும். அதாவது திதி பெரியவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்குது, ஆனால் அது வரலும் நான் இந்த அனுபவிச்சாக வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும், குலதெய்வ பூஜை வருடத்திற்கு ஒரு முறை தான் கொடுப்பாங்க, அது வரலும் நான் பொறுத்திருக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தெளிவாக ரொம்ப எளிமையான ஒரு செயல்பாடு தான். குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வீட்டிலேயே வந்துட்டு பூஜை செய்தல் அப்படிங்கிறது. பூஜைனா நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப ஆடம்பரமான பூஜையெல்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையான முறை. காலையில் ஒரு நாலு இருபத்தி எட்டு மணியில இருந்து ஒரு அஞ்சு பதினெட்டு மணிக்குள்ளே அந்த நாளிகையை குறிப்பிட்டு எடுத்துக்கிட்டு அந்த நேரத்தில் காலையில் எந்திரிச்சு குளிச்சிருவீங்க இல்லைங்களா? எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையை நல்லா சுத்தமாக முன்னாடியே பண்ணி வச்சுக்கணும். அந்த நேரத்தில் விளக்கேற்றுங்க போதும். அகல் விளக்கு ரொம்ப முக்கியம். வெள்ளி விளக்கு, குத்து விளக்கு, இந்த மாதிரி எந்த வகை இருந்தாலும் அகல் விளக்கு ஏற்றணும். அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி கீழே கோலம் போட்டிருக்கணும். கோலம் போட்டு அதில் அகல் விளக்கு ஏற்றி, இப்போ உங்கள் குலதெய்வத்தோட உருவப்படம் இருக்குது அப்படிங்கும்போது அதை வைக்கலாம். இல்லைன்னா அந்த விளக்கே போதுமானது. பூக்கள் கொஞ்சம் இருந்ததுன்னா வாசனையான பூக்கள், இனிப்பு வகைகளில் ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம், அது உங்கள் இஷ்டம். பால் பாயாசமோ பாயாசமோ அல்லது சர்க்கரை பொங்கல் ஏதேனும் இருந்ததுன்னா அதை செஞ்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த விளக்குக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக வச்சு என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அதை இறைவனிடம் சொல்லுங்கள். என்ன பிரார்த்தனை வைக்கிறீர்களோ ஒரு இறைவனிடம் சொல்லுங்கள், உங்கள் குலதெய்வத்திடம் சொல்லுங்கள். இது நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத மனசை ஒருநிலைப்படுத்தி குடும்பத்தோடு அமர்ந்து அதை சொல்லுங்கள். ஏன்னா தீர்க்க முடியாத ஒரு தாங்கிக் கொள்ள முடியாத கடினமான கஷ்டம் வருகிறது அப்படிங்கும் போது குடும்பத்தோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவது உசித்தம். அதை தான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ உட்காந்து அமைதியாக உட்காந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை நினைத்து தியானம் செய்யுங்க. தியானம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. ஒருமித்த மனதுடன் அனைவருமே ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் அந்த இடத்துல வைக்கணும். அப்புறமா தூப தீபமெல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பூஜையை நிறைவு செய்யும் போது என்ன பண்ணலான்னா, ஒரு மண் கலயம் இருக்குது அப்படிங்கும்போது சின்னதாக ஒரு சொம்பு மாதிரி மண் கலயம் இருக்கும். அந்த மண் கலயத்தில் மஞ்ச துணியை கட்டி அதை உண்டியல் மாதிரி செஞ்சுருப்பாங்க. செஞ்சுக்குங்க, அதுதான் அந்த காலத்துலலாம் உண்டியல் அப்படி தானே பயன்படுத்தினாங்க. இது இந்த மஞ்சள் துணியில் கட்டுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது வேண்டுதலுக்காகவே செய்யக்கூடியது. மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு ஒரு அபரிவிதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியது அல்லவா? அப்போ அதில் உண்டியல் மாதிரி செஞ்சுக்கிட்டு இப்போ ஒரு பூஜையை நீங்கள் முடிக்கிறீங்க அப்படிங்கும் போது, இன்றைக்கி காலைல முடிக்கிறோன்னா ஒரு ரூபாயோ ஐந்து ரூபாயோ எதாக இருந்தாலும் ஒரே மாதிரி பின்பற்றுங்க. ஒரு ரூபாய் அந்த உண்டியலில் போடுறீங்கன்னா அந்த பூஜை நிறைவு பெறும் வரையிலும் வந்துட்டு ஒரு ரூபாயே போட்டுக்கிட்டு இருக்கலாம். இல்லை அஞ்சு ரூபாய் பின்பற்றினா அஞ்சு ரூபாயே போட்டுக்கிட்டு இருங்க. இதை வந்து ஒரு மண்டலம் செய்யணும் அப்படிம்பாங்க. ஒரு மண்டலம் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடியது. எந்த ஒரு பிரச்சனையும் நாற்பத்தி எட்டு நாளைக்கு மேலே இருக்காது அப்படின்னு நம்பப்படும். அந்த வகையில் இந்த நாற்பத்தி எட்டு நாள் உங்களோட கடும் பிரார்த்தனை அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ குலதெய்வத்துக்காக வேண்டுதல் வைக்கிறீங்க, ஏன்னா நம்மளால் குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர முடியாது அப்படிங்கிறனால வீட்டிலேயே குலதெய்வத்தை வர வைத்து நீங்கள் வழிபடுகிறீர்கள். இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடியும் போது கண்டிப்பாக நீங்கள் வைத்த வேண்டுதலில் ஏதேனும் மாறுதலோ முன்னேற்றமோ அல்லது நடந்திருக்கும். இந்த மாதிரி ஏதாவது கண்டிப்பாக நடந்திருக்கும். அப்படி நடந்துருச்சு அப்படிங்கும்போது அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடியும் போது அந்த காசை எடுத்துகிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போய் அங்கே வயசானவங்களுக்கு அந்த காசுலேருந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. ரொம்ப முக்கியம். போய் உண்டியலில் போகிறது அதெல்லாம் வேறு விஷயம். அதை வந்து உண்மையாலுமே மற்றவர்களுடைய பசியாற்றுவதற்கு, ஏன்னா உங்கள் முன்னோர்கள் அல்லது இந்த குலதெய்வமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வயதான நபர்கள் மூலமாக அதை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படும். அதனால் வயதில் முதிர்ந்தவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய கன்னி பெண்கள், அதாவது குழந்தைகள், அவங்களுக்கு வந்து அதன் மூலமாக நீங்கள் அன்னதானம் செய்யும் பொழுது ஏன்னா நாற்பத்தி எட்டு நாளில் நாற்பத்தி எட்டு ரூபா வருமா? ஒரு ரூபா போட்டால் அஞ்சு ரூபா போட்டோம்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு பக்கம் வரும். அப்போ அதில் என்ன சாப்பாடு வாங்க முடியுதோ அதை வாங்கி கொடுக்கலாம். இல்லை என்னால் முடியும் அப்படின்னா அதோட கூட கொஞ்சம் காசு போட்டு ஒரு பத்து பேர்த்துக்கு அங்கே வாங்கி தரலாம். பிரார்த்தனை நிறைவேறிய பின்பு குலதெய்வாலயத்தில் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த நிறைவேறிய காரியம் கூட ஒரு இன்னும் மேலும் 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 உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை உண்டாக்கும். அப்போ கோயிலுக்கு போகும்போது ஒரு அபிஷேகமோ தேங்காய் பழ அர்ச்சனை நீங்கள் பண்ணுறதுனாலோ பண்ணலாம். இல்லை ஆலயத்திற்கு போகும்போது கையில் ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும், ஐயனோட அலங்காரத்திற்காக அம்மாவோட அலங்காரத்திற்காக அப்படின்னு வாங்கிட்டு போனாலும் வாங்கிட்டு போகலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம். அதற்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது அந்த நாலரை மணிலேருந்து ஒரு அஞ்சே காலுக்குள்ளே நம்ம செய்கின்ற அந்த ம ஒரு சிரத்தையுடன் செய்கின்ற அந்த வழிபாடு தியானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மென்மேலும் முன்னேற்றும். அதுவும் மண் விளக்கு மண் உண்டியல் சொல்லப்போனால் அந்த கலையம் அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. இப்போ நெய்வேத்தியம் வைக்கிறது கூட அந்த தட்டு அப்படிங்கிறது பேப்பர் இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்த வேண்டாம். முடிஞ்சால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மண் பாத்திரம் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களே சின்ன தட்டு மாதிரி தருவாங்க, அது வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை பித்தளையில் இருக்குன்னா பித்தளை வச்சுக்கலாம், வெள்ளியில் இருக்குன்னா வெள்ளியில் வச்சுக்கலாம். அதெல்லாம் நம்மளோட தனிப்பட்ட விருப்பம். பிளாஸ்டிக்கு, பேப்பர் இந்த மாதிரி விஷயங்களில் நெய்வேத்தியங்களை படைக்க வேண்டாம். அது நல்லது நல்லதில்லை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, அதை மீறி செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகத்தான். விளக்கு வந்து தனி விளக்காக தான் ஏற்றணுமா, குத்து விளக்காக ஏற்றலாமான்னா கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அகல் விளக்கு அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குது. பூக்களும் வாசனையான பூக்களை பயன்படுத்துவது இன்னுமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கொள்ள வேண்டாம். வீட்டு பூஜை அறை அப்படின்னு இருக்குது அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து செய்யணும். ஒரு சில விஷயங்களை உடனே மாற்றிடணும், ஒரு சில விஷயங்களில் அடுத்த நாள் மாற்றிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கவனிச்சிருப்போம் கண்டிப்பாக. இப்போ பூஜை அறையில் இருக்க எல்லா பொருட்களும் சுத்தமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். விளக்காக இருக்கட்டும், அதே போல் பயன்படுத்துகிற பஞ்சபாத்திரமாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், சங்கு, இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதை அடிக்கடி தூய்மைப்படுத்தி வைப்பது நல்லது. இப்போ உடனே மாற்றிடணும் அப்படிங்கிறது ஏதாச்சும் சிலைகளோ அல்லது சாமி படங்களோ விண்ணப்பட்டு போயிடுது அப்படிங்கும் போது அதை உடனே ஒன்று சரி பண்ணிடணும், இல்லைன்னா மாற்றி விடணும். பூஜை அறையில் அந்த மாதிரி ரொம்ப விண்ணப்பட்ட பொருட்களை வைத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். ரொம்ப முக்கியமான விஷயம் விளக்கு திரி. தினமும் வந்து சின்ன சின்ன திரியாக பயன்படுத்துங்க. புது புது திரியாக பயன்படுத்துவது நல்லது. தெளிவாக கேட்டுக்குங்க. அப்படித்தான் பயன்படுத்தணும்னு இல்லை, பயன்படுத்தும் போது நல்லது. அதாவது ரொம்ப பழைய திரியிலேயே எரிச்சுக்கிட்டே இருக்குது, அந்த விளக்கை சுத்தப்படுத்தாமையே தினம் தினம் வந்துட்டு அதிலே தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளுங்க அப்படிங்கிறதுக்கு தான். நெய்வேத்தியம் நம்ம வைக்கிறோம், உலர்பழங்கள் வைப்போம், திராட்சை முந்திரி இந்த மாதிரி வைக்கிறது. அது பல வகைகள் கிடைக்குதுன்னா பல வகைகள் கிடைக்கிறது வைப்போம். அது போக நம்ம சில பேர் வந்து சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. சில பேர் வீட்டுக்கு செய்கிற சாப்பாட்டுவே நெய்வேத்தியமாக இறைவனுக்கு அப்படியே பாத்திரத்தோடு வச்சு ஒரு சொட்டு நெய் ஊற்றி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்து பரிமாறுவாங்க. அதையும் பண்ணிக்கலாம். ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு அதெல்லாம் வந்து எடுத்துறது கூட நல்லது தான். அது வரலும் இருக்கிறது போதும். சில பேர் ஒரு நாள் வச்சுருப்பாங்க, ஆனால் ஒரு நாளைக்கு மேலே அங்கே வைக்கக்கூடாது, அது அழுகிறது வாடிடுது அப்படிங்கும்போது அது சரி வராது. இப்போ சாமி சிலைக்கோ அல்லது படத்துக்கோ நீங்கள் பூக்கள் போடுறீங்க அப்படிங்கும்போது அதிகபட்சமும் ஒரு நாள் தான். அந்த ஒரு நாளுக்கு அப்புறம் அந்த பூ வாடிடுது அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக மாற்றணும். கண்டமேனிக்கு இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்த பூவை வந்து தூக்கி போடக்கூடாது. அது முறையாக அப்புறப்படுத்துறது நல்லது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைக்கிறது அப்படிங்கிறது. பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைக்கணுங்கிறதுக்காக தினமும் மாற்றுவோம் தண்ணியை. ஆனால் பாத்திரத்தை சுத்தம் செய்யாமல் மாற்றி வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒவ்வொரு தடவைக்கும் அதை மாற்றும் போதும் அந்த பஞ்சபாத்திரத்தை சுத்தம் செய்து விட்டு அதன் பிறகு வந்து அதில் தண்ணீர் நிரப்பி வைப்பது அப்படிங்கிறது தான் சிறப்பான விஷயமா இருக்கும். சில பேர் அன்னபூரணி அம்மாவுக்கு வந்துட்டு அரிசி வச்சு அதில் அன்னபூரணி அம்மா வந்து அமர வைத்திருப்பார்கள். அது கொஞ்சமாக நீங்கள் அரிசி வச்சு தினம் தினம் மாற்றுறதும் ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும். சில பேர் வெள்ளி செவ்வாய்களில் மாற்றுவாங்க, வாரத்துக்கு ஒரு முறை மாற்றுவாங்க. அதுக்குன்னு மாத கணக்கில் மாற்றாமல் இருக்கக்கூடாது. தானியங்கள் வந்து புதுசு புதுசாக வச்சு அதில் அம்மாவை அமர வைக்கும்போது கண்டிப்பாக அது நல்ல பலன்களை உங்களுக்கு உண்டாக்கும். அப்போ இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சில பேர் பூஜை அறையில் வந்து சின்னதாக ஒரு கண்ணாடி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கண்ணாடியில் எப்போவுமே தூசி படியக்கூடாது. அதனால் தினமுமே எடுத்து அதை தொடச்சி அதுக்கப்புறமா அதுக்கு பொட்டு வச்சு அந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் பூஜை அறையில் ரொம்ப சிரத்தை எடுத்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அதில் எந்த மாற்று கருத்தில் முடிஞ்ச அளவுக்கு வாசனையான பூக்களை தினம் தினம் பயன்படுத்தி வர அந்த பூஜை அறையோட ஆற்றலானது அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை நண்பர்களே. மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.